இன்னைக்கு நாம டூ தௌசண்ட் நைன்டீன்ல ரிலீஸ் ஆன வரிக்குழியில் கொலபாதகம் அப்படின்னு சொல்லி ஒரு வித்தியாசமான படம் பார்க்க போறோம். நம்ம பார்க்குற எல்லா கிரைம் படங்களையுமே ஏதாவது ஒரு கிரைம் நடக்கும், அந்த கிரைமுக்கு யாரு காரணம், குற்றவாளி யாரு அப்படின்ற மாதிரி கண்டுபிடிக்கிற மாதிரி தான் படத்தை கொண்டு போயிருப்பாங்க. இந்த படம் ரொம்ப வித்தியாசமான படம். ஒரு கொலை நடக்குது, கொலைகாரன் யாரு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கும் தெரியுது, ஹீரோக்கும் தெரியுது. ஆனா கொல்லப்பட்டவன் யாரு அப்படின்னு சொல்லிட்டு படம் முழுக்கவே ஒரு மாதிரி சஸ்பென்ஸா கொண்டு போய் படத்துடைய கிளைமேக்ஸ்ல விக்டிம் யாரு, எதுக்காக அவன் கொலை செய்யப்பட்டான் அப்படின்ற மாதிரி காமிச்சிருப்பாங்க. இந்த படத்தை முழுசா பாருங்க, எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாதீங்க. யூடியூப் பிரீமியத்துக்கான கேள்வியுமே இந்த வீடியோடைய எண்டில் கேட்டிருக்க மக்களே. சரி வாங்க இந்த படத்தை டீடைலா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல வர பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னமும் இன்ஸ்டால ஃபாலோ பண்ணல அப்படின்னா ஓடி போயிட்டு ஃபாலோ பண்ணிட்டு வந்துருங்க. இந்த படத்துடைய ஸ்டார்டிங் சீன்லயே ஒரு குட்டி கிராமத்தை காமிக்கிறாங்க. அந்த கிராமத்துல இருக்க எல்லாரும் ஓடி வாங்க ஓடி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓடுறாங்க. என்ன விஷயம் ஆச்சு அப்படின்னா, ஒருத்தன் வட்டி கூட்டுறவன், இவனை நம்ம சும்மா தாடிக்காரன் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டுக்கலாம். இவங்கிட்ட இன்னொரு ஆளு கடன் வாங்கியிருக்காரு போல. அந்த ஆளு கடனை திருப்பி கொடுக்காம அவர் பாட்டுன்னு குடிச்சிட்டு சுத்திட்டு வந்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய பொண்ணை ஸ்கூலுக்கு போயிட்டு வர வழியிலேயே தூக்கிட்டு போயிட்டு ரூம்குள்ள அடைச்சு வச்சு காசு கொடுத்தாதான் வெளியே விடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போட்டுக்கிட்டு இருக்கான். இதை பார்க்க ஊர் பொதுமக்கள்லாம் போறாங்க. அந்த அப்பாவும் போறாரு. என் பொண்ணு விட்றா, என் பொண்ணை விட்றா அப்படின்னும் போது கொடுத்த காசை திருப்பி கொடுத்துட்டு உன்னுடைய பொண்ணை கூட்டிட்டு போ, அதுக்கு முன்னாடி என்னால விட முடியாது அப்படின்னு சொல்ல அங்க பொதுமக்கள்லாம் சொல்றாங்க. யாரு சொல்லியும் கேட்கல. இந்த ஊருடைய கவுன்சிலரை காமிக்கிறாங்க. அவரு சொல்லியும் அந்த தாடிக்காரன் கேட்கல அப்படின்னு சொல்லிட்டு இரா உனக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நேரா நம்ம ஹீரோக்கு கால் பண்றாரு. நம்ம ஹீரோ கிளம்பி இங்க வராரு. நம்ம ஹீரோ வந்துட்டு பாத்தீங்கன்னா இந்த ஊரு சர்ச்சுடைய ஃபாதரு. நம்ம ஹீரோ கூட ஒரு அசிஸ்டன்ட்டும் வந்திருக்காரு. ஒழுங்கா அந்த பொண்ணை திறந்து விடு அப்படின்னும் போது என்னால விட முடியாது, அவனை வாங்கின காசை கொடுக்க சொல்லுங்க, காசை கையில வாங்காம இந்த குழந்தைய வெளியே விட மாட்டேன் அப்படின்னும் போது இங்க பாரு, என்னை பத்தி உனக்கு நல்லாவே தெரியும், உள்ள வந்தா என்ன பண்ணுவனே தெரியாது, சாவியை குடுறா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது தூக்கி போடுறான். நம்ம ஹீரோக்கு செமையா காண்டாவது. இருந்தாலும் கதை ஓபன் பண்ணிட்டு உள்ளுக்குள்ள போறாரு. அந்த குழந்தைய ஓபன் பண்ணி விடு அப்படின்னும் போது ஃபாதரே இப்பயும் சொல்றேன் வேணாம், நான் அவனுக்கு காசு கொடுத்துருக்கேன், காசை கொடுக்க சொல்லுங்க ஓபன் பண்றேன் அப்படின்னும் போது இங்க பாரு என் பொறுமையை சோதிக்காத அப்படின்றாரு. அவனும் கதை ஓபன் பண்ணி விடுறான். அந்த குழந்தை வெளியே ஓடி வந்து அப்பான்னு அழுகுறா. உனக்கு இவன் எவ்வளவு காசு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது ஒரு முப்பதாயிரம் வாங்கினா வட்டியோட சேர்த்து ஐம்பதாயிரம் அப்படின்னு சொல்லும் போது அந்த காசை நம்ம ஹீரோவே கொடுத்துட்டு நீ ரொம்ப ஆடுற, இது சரி கிடையாது, நைட்டு வந்து பாவ மன்னிப்பு கேட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு அந்த அப்பா கிட்டயும் இங்க பாரு, இதுக்கப்புறமாச்சு குடிச்சிக்கிட்டு சுத்திக்கிட்டு வராம நான் கொடுத்த காசை திருப்பி கொடுக்குற வழியை பாரு, ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ஜெபம் பண்ண வரும்போது ஆயிரம் ஆயிரமா கொடுத்து கழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்புறாரு. இப்ப அப்படியே அங்க சீன் கட்டாது. அன்னைக்கு நைட்டு இந்த தாடிக்காரு நம்ம ஹீரோவை பார்த்து பாவ மன்னிப்பு கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சர்ச்சுக்கு போறாரு. அங்க போனா நம்ம ஹீரோ அந்த யூனிஃபார்ம்லாம் இல்லாம நார்மல் ட்ரெஸ்ல இருக்காரு. சாமி நீங்க என்ன பாவ மன்னிப்பு கேட்க வர சொன்னீங்க அப்படின்னும் போது பாவ மன்னிப்பு தானே இதோ கொடுத்துட்டா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு போட்டு போல பொலன் பொழக்கிறாரு. செம அடி அடிச்சு வட்டிக்கெல்லாம் விட உனக்கு எப்படி பணம் வருது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது ஜெராக்ஸ் கடை வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. ஜெராக்ஸ் கடை ஊரை ஏமாத்த நீ வச்சிருக்கிறது, போதை மருந்து விற்கிறது, கள்ள சாராயம் விற்கிறது, பிராஸ்டியூஷன் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற எல்லா கேவலமான வேலையும் நீ பண்ணி அது மூலியமா பணம் சம்பாதிச்சு ஏழை மக்களுக்கு வட்டி கொடுத்துக்கிட்டு இருக்க. இந்த கேவலமான பிசினஸ் எல்லாத்தையும் இன்னையோட நிப்பாட்டிட்டு ஒழுங்கா உழைச்சி சம்பாதிக்கிற வழியை பாக்குற. உன்னுடைய அப்பா ஒரு பண்ணை வச்சிருக்காரு இல்லையா, அந்த பண்ணை பிசினஸ் பண்ற, ஓடி போயிடு அப்படின்னு சொல்லி அடிச்சு துரத்தி விட்டுறாரு. இப்போ நடந்த சீன் எதுக்காக அப்படின்னா நம்ம ஹீரோ எவ்வளவு நல்லவர் அப்படின்ற மாதிரி காமிக்கிறாங்க. ஊர் மக்களுக்கு நம்ம ஹீரோ உதவியா இருக்காரு, அதனாலேயே ஊர்ல இருக்க எல்லாரும் நம்ம ஹீரோவை மதிப்பாங்க. நம்ம ஹீரோ என்ன சொல்றாரோ அதுபடியே கேட்டு நடப்பாங்க அப்படின்னு சொல்றதுக்கும் சில பல சீன்லாம் காமிக்கிறாங்க. இப்போ அப்படியே சீன் கட் ஆகுது. நம்ம ஹீரோடைய ஃபேமிலியை காமிக்கிறாங்க. நம்ம ஹீரோடைய அப்பாவும் இதுக்கு முன்னாடி இந்த ஊர்ல சர்ச் ஃபாதரா இருந்தவர் தான். அவருக்கு அப்புறம் தான் நம்ம ஹீரோ இந்த ஊருக்கு ஃபாதரா இருக்காரு. நம்ம ஹீரோ ஃபாதர் ஆனதுக்கும் இந்த மாதிரி ஊர்ல ஏதாவது தப்பு நடந்தா தட்டி கேட்கறதுக்கும் அவங்க அப்பா தான் காரணம் அப்படின்ற மாதிரி காமிக்கிறாங்க. ஒரு குட்டி பிளாஷ்பேக் காமிக்கிறாங்க. நம்ம ஹீரோ சின்ன பையனா இருக்கும் போது, தம்பி நீயும் வளர்ந்ததுக்கு அப்புறமா என்ன மாதிரி ஒரு சர்ச்சுடைய ஃபாதர் ஆகணும் அப்படின்னு சொல்லும் போது, இல்லப்பா என்னால ஃபாதர்லாம் ஆக முடியாது, நான் போலீஸ் ஆக போறேன், போலீஸ் ஆகி யாரெல்லாம் தப்பு பண்றாங்களோ அவங்க எல்லாரையும் போட்டு வெளுக்க போறேன் அப்படின்னும் போது, சர்ச்சி ஃபாதர் ஆனா கூட மத்தவங்கள அடிச்சு கண்டிக்க முடியும், ஆனா வெளியே தெரியாம நீ உள்ளுக்குள்ளேயே தான் அடிக்கணும் அப்படின்னு சொல்ல, இல்லப்பா நான் போலீஸ் தான் ஆக போறேன் அப்படின்னு சொல்லும் போது, அப்படின்னா ஃபர்ஸ்ட் போலீஸ் ஆகு, அதுக்கப்புறம் நீ ஃபாதர் ஆகு, ரெண்டுத்துக்கும் நானே ஏற்பாடு பண்றேன் அப்படின்னு சொல்றாரு. இதே போல நம்ம ஹீரோ வளர்ந்ததுக்கு அப்புறமா போலீஸ் ஆயிருக்காரு. போலீஸ் ஆனதுக்கு அப்புறமா சின்ன வயசுல சொன்ன மாதிரியே யாரெல்லாம் தப்பு பண்றாங்களோ எல்லாத்தையும் அடிச்சு வெளுக்க ஆரம்பிச்சிருக்காரு. முக்கியமா ஒரு நாள் நம்ம ஹீரோவுடைய சித்தப்பா மேல எவனோ கை வச்சிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அவனுடைய வீட்டுக்கே போயிட்டு போட்டு போல பொலன்னு பொழந்துட்டு வந்துட்டாரு. இந்த சம்பவத்துக்கு அப்புறமா நம்ம ஹீரோக்கு வேலை போயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் நம்ம ஹீரோ அப்பா சொன்ன மாதிரியே சர்ச்சி ஃபாதரா மாறி எப்பயும் தப்பு பண்ற எல்லாரையும் கண்டிச்சுக்கிட்டு ஒரு கிராமத்தையே நம்ம ஹீரோ நல்ல வழியில நடத்தி கொண்டு போயிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி காமிக்கிறாங்க. இப்ப அப்படியே எங்க சீன் கட்டாது. அடுத்த சீன்ல நம்ம ஹீரோ ஊர் மக்கள் கூட பேசிட்டு இருக்காரு. கூடிய சீக்கிரமே நம்ம ஊருக்கு திருவிழா வரப்போகுது, அந்த திருவிழா எந்த பிரச்சனையும் இல்லாம நடக்கணும் அப்படின்னு சொல்றாரு. சாப்பாடு செலவுலாம் யாரு ஏத்துக்க போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது நான் ஏத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜோன் ஒருத்தர் இருப்பாரு, அவர் கை தூக்குறாரு. இவர் கல்லு கடை, ஹோட்டல் கடை அப்படின்னு சொல்லிட்டு சில பல கடைகளை வச்சிருக்காரு. இந்த ஊர்லயே கொஞ்சம் பெரிய பணக்காரன் அப்படின்னு சொல்லலாம். சாப்பாடு செலவை நான் பாத்துக்கிறேன் அப்படின்னும் போது அப்படின்னா எல்லாமே ஓகே, இப்போ கிளம்புங்க, திருவிழா டைம்ல பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்ல எல்லாரும் கிளம்புறாங்க. இந்த ஜோ இருக்காரு பாத்தீங்களா, இவர் எங்க போனாலும் இவருடைய பொண்ணை கூடவே கூட்டிட்டு போவாரு. இவருக்கு அந்த பொண்ணு அப்படின்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். யா என்னையா எங்க போனாலும் இந்த பொண்ணை கையோட கூட்டிட்டு போற அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது எல்லாம் ஒரு கம்பெனிக்கு தான், இவ இல்லாம என்னால இருக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புறாரு. இப்ப அப்படியே ஒரு லேடியை காமிக்கிறாங்க. இவங்க பேரு ராக்கம்மா, தம்பியும் கூட்டிட்டு வந்திருக்காங்க. இந்த லேடியுடைய புருஷன் அந்த தாடிக்காரனுடைய கடையில் தான் வேலை பார்த்திருக்கான். இப்போ அந்த தாடிக்காரன் நம்ம ஹீரோ அடிச்சு அமிச்சதுக்கு அப்புறமா அந்த கடையை காலி பண்ணிட்டு போயிட்டானா.
வேலை வெட்டி இல்லாம கல்லு கடையில உட்காந்துட்டு கல்லு குடிக்கிறதையே ஃபுல் டே வேலையா பாத்துக்கிட்டு இருக்கான். நீங்க ஏதாவது பண்ணுங்க, அவனுக்கு எங்கேயாச்சும் வேலை வாங்கி கொடுங்க அப்படின்னும் போது சரி ஓகே பாத்துக்கலாம், கோயம்புத்தூர்ல ஒரு ஃபேக்டரியில வேலை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டேன், அந்த ஃபேக்டரியில சேர்த்து விட்டலாம், நான் போயிட்டு உன் புருஷன் கிட்ட பேசுறேன் அப்படின்னும் போது ரொம்ப நன்றி ஃபாதர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த லேடியும் அந்த தம்பிக்காரனும் அங்கிருந்து கிளம்புறாங்க. இப்போ அப்படியே எங்க சீனை கட் பண்ணி ஒரு காதல் ஜோடியை காமிக்கிறாங்க. பொண்ணு பையனை கூப்பிட்டு இங்க பாரு, ஒழுங்கா என்ன கல்யாணம் பண்ணிக்கோ, என்னுடைய வீட்டுல இப்பயே மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லும் போது நீ ஒன்னும் கவலைப்படாத, நான் இருக்கேன், நான் உன்னை பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவன் கையோட வீட்டுக்கே கூட்டிட்டு போயிட்டான். இதுக்கு அந்த பையனுடைய ஃபேமிலி முழுசா சப்போர்ட்டும் பண்றாங்க. இந்த விஷயத்த நம்ம ஹீரோ கேள்விப்பட்டு நேரா வீட்டுக்கு போயிட்டு அந்த பொண்ணுடைய வீட்டுல போயிட்டு பேசி பாத்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது கண்டிப்பா ஒத்துக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பையனுடைய அப்பா சொல்றாரு. அது எப்படியா போயிட்டு பேசி பார்க்காம நீங்களே பொண்ணை கூட்டிட்டு வந்துருவீங்களா, ஏமா உன்னுடைய லவ் மேட்ரு உன்னுடைய அப்பா அம்மாவுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது தெரியாது அப்படின்னு சொல்றா. இந்த மாதிரி சொல்லாம கொள்ளாமலாம் ஓடி வரக்கூடாது, நீ கிளம்பி வீட்டுக்கு போ, உங்களை பேசி சேர்த்து வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு அப்படின்னும் போது இல்ல ஃபாதர் ஒத்துக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லும் போது அவங்கள ஒத்துக்க வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு, என்னை நம்பி இங்கிருந்து கிளம்பி போ அப்படின்னும் போது அந்த பொண்ணு அங்கிருந்து கிளம்பி போறா. இந்த பையன் தம்பி நீ படிச்சிட்டு இருந்தியே எப்போ ஊருக்கு வந்த அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது அந்த பொண்ணுடைய வீட்டுல பொண்ணு பார்க்க மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வராங்க அப்படின்னு சொன்னா அதனால தான் ஊருக்கு வந்தேன் அப்படின்னு சொல்ல, நீ ஒழுங்கா கிளம்பி படிக்கிறதுக்கு ஊருக்கு போ, கல்யாண ஏற்பாடுகள்லாம் நானே பண்ணிட்டு உனக்கு சொல்லி விடுறேன், அப்போ நீ ஊருக்கு வந்தா மட்டும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ இங்கிருந்து கிளம்புறாரு. இப்ப அப்படியே எங்க சீனை கட் பண்ணி ஜோவுடைய ஃபேமிலியை காமிக்கிறாங்க. ஜோவுடைய மனைவி ஜோ கிட்ட செமையா சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. எதுக்காக அப்படின்னா ஜோக்கு நிறைய பொண்ணுங்க கூட தொடர்பு இருக்கு போல. இன்னைக்கு கூட ஏதோ ஒரு பொண்ணுக்கு அக்கௌண்ட்ல முப்பத்தஞ்சாயிரம் போட்டு விட்டுருக்காரு. எதுக்காக இப்படி பண்றீங்க, என்கிட்ட என்ன சொல்றீங்க, உன்னை தவிர நான் வேற யாரையும் பார்க்க மாட்டேன் அப்படின்னு தானே சொன்னீங்க, இப்ப எனக்கு துரோகம் பண்ணா நியாயமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது அப்படிலாம் ஒன்னும் கிடையாது, யாரு உனக்கு சொன்னா நான் யார்ட்டையுமே பேசுறது கிடையாது அப்படின்னு சொல்றாரு. பொய் சொல்லாதீங்க, இங்க பாருங்க பேங்க் ரெசிப்ட் அப்படின்னு சொல்லிட்டு தூக்கிட்டு வந்து காமிக்கும் போது அவங்க அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாரு. இது அந்த பொண்ணுக்கு போட்ட காசு கிடையாது, அவங்க அப்பாவுக்கு போட்ட காசு, தயவு செஞ்சு என்ன நம்பு அப்படின்னு சொல்லும் போது உன்னை நம்ப முடியாது அப்படின்னு சொல்றாங்க. இந்த டைம்ல யாரோ பின்னாடி பக்கமா வந்து விண்டோவை ஓபன் பண்ணி பார்த்த மாதிரி சவுண்டு கேக்குது. இந்த டைம்ல எவன்டா நம்ம வீட்டு பின்னாடி வந்தான் அப்படின்னு சொல்லிட்டு ஜோ போயிட்டு விண்டோவை ஓபன் பண்ணி பார்க்கும்போது அங்க யாரையுமே காணோம். ஒருவேளை விண்டோ காத்துல ஆடி இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு கேஷுவலா விட்டாரு. இப்ப அப்படியே எங்க சீனை கட் பண்ணி நம்ம ஹீரோவை காமிக்கிறாங்க. அசிஸ்டன்ட் ஓடி வந்து ஃபாதர் ஜோவுடைய மனைவி விஷம் குடிச்சிட்டாங்க, அவங்கள ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போற வழியிலேயே இறந்தும் போயிட்டாங்க அப்படின்னும் போது என்ன கொடுமை சாமி இது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ மறுநாள் காலைல கிளம்பி போறாரு. அந்த இறுதி சடங்குலாம் நடக்குது, அதை நம்ம ஹீரோவே நடத்தி வைக்கிறாரு.
அப்புறம் ஜோக்கு கொஞ்சம் ஆறுதலா பேசிட்டு அங்கிருந்து கிளம்பி வராரு. அப்படியே அன்னைக்கு நைட்டு காமிக்கிறாங்க. நம்ம ஹீரோ நைட்டு முழுக்க இந்த ஊருக்குள்ள நடந்துகிட்டு இருப்பாரு. யாராவது தப்பு தண்டா பண்றாங்களா, ஏதாவது ஃப்ராடு வேலை பண்றாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பாப்பாரு. இப்ப அப்படியே ஒரு ஆண்டியோடைய வீட்டை காமிக்கிறாங்க. இந்த ஆண்டியோடைய வீட்டுக்கு நைட் டைம் ஆனா நிறைய ஆண்கள் வராங்க போல. இதை கட்டுப்படுத்தணும் அப்படின்னு ஊர்ல இருக்க எல்லாரும் முடிவு பண்ணி இந்த ஆண்டி வீட்டு வாசல்ல மட்டும் ஒரு லைட்டை போட்டு வச்சிருக்காங்க. எவன்லாம் இந்த ஆண்டியை பார்க்க வரானோ லைட்டை உடைச்சிட்டு போயிடுறான். லைட் இருக்கும் போது வந்தா அந்த லைட் வெளிச்சத்துல யாரு உள்ளுக்குள்ள போறா அப்படின்னு சொல்லிட்டு வெளியே தெரிய வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு உடைச்சிட்டு போறாங்க. இன்னைக்கு புடிக்கிறேன், எவன் அந்த லைட்டை உடைக்கிறான்னு கையும் களவுமா புடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ போயிட்டு நின்னுட்டே இருக்கும்போது ஒரு வயசானவர் வந்து பல்பை உடைக்கிறாரு. அவரை பிடிச்சி இந்த வயசான காலத்துல இந்த வேலை உனக்கு தேவையா, வந்தியா வேலையை முடிச்சிட்டியா போனையான்னு இருக்கணும், அதை விட்டு எதுக்காக லைட்டை உடைக்கிற, இது வரைக்கும் பதினாலு லைட்டு உடைஞ்சு போயிருக்கு, எல்லாத்துக்கும் நீ தான் காசு கட்டணும் அப்படின்னும் போது, ஐயா நான் இது வரைக்கும் நாலே நாலு லைட்டு மட்டும்தான் உடைச்சிருக்கேன், மத்ததெல்லாம் யாரு உடைச்சான்னு தெரியல, இந்த லேடிக்கு நான் மட்டும் இல்லாம நிறைய பேர் வந்துட்டு போறாங்க, அவனுங்க கூட உடைச்சிருக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னும் போது, அதெல்லாம் கிடையாது, என் கண்ணில் மாட்டினது நீதான், ஒழுங்கா நாளைக்கு காலைல வந்து பணத்தை கட்டுற வேலையை பாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த வயசானவரை அங்கிருந்து அமுச்சு விட்டுறாரு. இப்ப அப்படியே அங்க சீன் கட் ஆகுது. டெய்லி நம்ம ஹீரோ இதே போல ரவுண்ட்ஸ் போயிட்டு இருப்பாரு. யாராவது குடிச்சிட்டு உழுந்து கிடக்குறாங்களா, யாருக்காச்சும் உதவி வேணுமான்னு பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி சுத்திட்டே இருக்கும் போது எதர்ச்சியா ஒரு விஷயம் பாக்குறாரு. என்ன அப்படின்னா அந்த ஜோவும் ஜோவுடைய ஃப்ரெண்டும் சேர்ந்துட்டு ஒரு ஆளை கொலை பண்ணி புதைச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த விஷயத்த நம்ம ஹீரோ பார்த்துட்டாரு. என்னடா நடக்குதுங்க, யாரையோ கொலை பண்ணி பொச்சுக்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ உடனே கிளம்பி சர்ச்சுக்கு போயிட்டு அந்த அசிஸ்டண்ட்டை வர சொல்லி உடனே கிளம்புங்க, நம்ம போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகணும், நம்ம ஊருக்குள்ள ஒரு கொலை நடந்து போச்சு அப்படின்னு சொல்லும் போது யாரு யாரை கொலை பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதெல்லாம் இப்போ சொல்ல டைம் கிடையாது, வாங்க போற வழியில சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சர்ச்சை விட்டு வெளியே போறாங்க. இப்போ கரெக்டா ஜோவும் ஜோவுடைய ஃப்ரெண்டும் அங்க வராங்க. ஃபாதர் நான் உங்ககிட்ட பாவ மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லும் போது நம்ம ஹீரோக்கு என்ன சொல்றது அப்படின்னே தெரியல. ஒரு ஃபாதரா யாரு பாவ மன்னிப்பு கேட்க வந்தாலும் என்ன ஏது எதுக்குன்னு கேட்காம உடனே பாவ மன்னிப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளுக்குள்ள போயிட்டு நீ என்ன பாவம் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது நான் ஒருத்தனை கொலை பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி இவரும் பாவ மன்னிப்பு கேட்டு அங்கிருந்து கிளம்புறாரு. பாவ மன்னிப்பு கொடுத்ததுக்கு அப்புறமா நம்ம ஹீரோ ப்ரே பண்ணிட்டே இருக்கும்போது அங்க வந்து அசிஸ்டன்ட் யாரு யாரை கொலை பண்ணா, போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகணும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு குதிச்சுக்கிட்டு இருந்தீங்க, திடீர்னு பார்த்தா ப்ரே பண்ணிட்டு இருக்கீங்க, உடனே வாங்க போலாம் அப்படின்னும் போது வேணாம் அப்படின்றாரு. எனது வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அசிஸ்டன்ட்டுக்கே ஒன்னும் புரியல. இந்த பக்கம் அப்படியே அந்த ஜோயும் ஜோவுடைய ஃப்ரெண்டையும் காமிக்கிறாங்க. இவங்க போயிட்டே இருக்கும்போது ஜோ சொல்றாரு, நான் கொலை பண்ணும் போது அங்க நீயும் நானும் மட்டும் இல்லாம இன்னொரு ஆளும் இருந்தாங்க, அது வேற யாரும் கிடையாது, அந்த ஃபாதர் தான். அந்த ஃபாதர் பார்த்துட்டாரு அப்படின்ற விஷயம் எனக்கு நல்லா தெரியும், நான் பார்த்துட்டேன், அவரை வாயை திறக்க விடக்கூடாது அப்படின்னா போயிட்டு பாவ மன்னிப்பு கேட்டு வந்திருக்கேன் அப்படின்னும் போது நீங்க பாவ மன்னிப்பு கேட்டா அந்த ஆளு போலீஸ் கிட்ட போக மாட்டான்னு என்ன நிச்சயம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது எந்த ஃபாதரா இருந்தாலும் அவர்கிட்ட நம்ம ஏதாவது ஒரு விஷயம் சொல்லி பாவ மன்னிப்பு கேட்டா எந்த காரணத்தை கொண்டும் அந்த ரகசியத்தை ஃபாதரு வெளியே சொல்லக்கூடாது, இவரும் வெளியே சொல்ல வாய்ப்பே கிடையாது அப்படின்னும் போது அண்ணா உனக்கு சம மூலனா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃப்ரெண்டுக்காரன் பாராட்டுறான். இப்ப அப்படியே எங்க சீனை கட் பண்ணி நம்ம ஹீரோவை காமிக்கிறாங்க. நம்ம ஹீரோக்கும் நல்லாவே தெரியும் இந்த பயபுள்ள நம்ம இந்த உண்மையை வெளியே சொல்லக்கூடாது அப்படின்னா நம்ம கிட்ட வந்து பாவ மன்னிப்பு கேட்கிற மாதிரி நடிச்சிட்டு போயிருக்கான். அது மட்டும் இல்லாம அவன் கொலை பண்ணிட்டேன் அப்படின்னு மட்டும்தான் சொல்லியிருப்பான். எதுக்காக கொலை பண்ண, யாரை கொலை பண்ண அப்படின்ற மாதிரி இந்த விஷயம்லாம் சொல்லியிருக்கவே மாட்டான். இந்த விஷயம்லாம் நம்ம கண்டுபிடிக்கலாம், இந்த விஷயம்லாம் கண்டுபிடிச்சா அவனுக்கு தண்டனை வாங்கி கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான முயற்சியில நம்ம ஹீரோ இறங்குறாரு. மறுநாள் காலைல நம்ம ஹீரோ போயிட்டே இருக்கும்போது ஒரு லேடி வந்து தன்னுடைய புருஷனுக்கு வேலை கேட்டாங்க பாத்தீங்களா. அந்த புருஷன் ஊருக்கு போயிருக்காரு. அதாவது நம்ம ஹீரோ சொன்ன வேலைக்கு போயிருக்காரு. போனவருக்கு என்னாச்சுன்னு தெரியல, நாலு நாளா போன் பண்ணா எடுக்கவே மாட்டாரு, போனு சுவிட்ச் ஆஃப்னு வருது. அவருக்கு என்ன விஷயம் ஆச்சுன்னு கொஞ்சம் விசாரிச்சு சொல்றீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க கண்டிப்பா விசாரிக்கிறமா அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. இப்ப அப்படியே இங்கிருந்து கிளம்பி கல்லு கடைக்கு போறாரு. அங்க அந்த காதல் ஜோடியில பொண்ணு வெளியே வந்துகிட்டு இருக்கா. ஏமா நீயும் கல்லு குடிக்க ஆரம்பிச்சிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது இல்ல இல்ல கறி வாங்கிட்டு போலான்னு வந்தேன், அப்புறம் நானே உங்களை மீட் பண்ணும் மீட் பண்ணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஏன் அப்படின்னா அந்த பையன் ஏதோ டூருக்கு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போனா போனவனுக்கு என்ன ஆச்சு அப்படின்னே தெரியல. ரெண்டு நாளா போன் பண்ணா எடுக்கவே மாட்டான். கல்யாணத்துக்கு கூட அந்த பையனுடைய வீட்டுல ஓகே சொல்லிட்டாங்க. ஆனா இவனுக்கு என்னாச்சுன்னு தெரியல, போன் தான் எடுக்க மாட்டான் அப்படின்னும் போது அப்படியா போன்லாம் எடுக்காம இருக்க மாட்டானே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ கால் பண்ணும்போது போனு சுவிட்ச் ஆஃப்னு வருது. சரிம்மா நீ வீட்டுக்கு போ, நான் விசாரிச்சு சொல்றேன் அப்படின்றாரு. இப்ப அப்படியே எங்க சீன் கட்டாது. அன்னைக்கு நைட்டு காமிக்கிறாங்க. நம்ம ஹீரோ அந்த கொலை நடந்த ஸ்பாட்டுக்கு போறாரு. அங்க போயிட்டு மண்வெட்டியை வச்சு பள்ளம் தோன்றாரு. யாராவது வராங்களா வராங்களா அப்படின்னு சொல்லிட்டு பாத்துக்கிட்டே கச்சி ஃபுல்லா முகத்துல கட்டிக்கிட்டு பள்ளம் தோண்டிக்கிட்டே இருக்கும் போது உள்ளுக்குள்ள டெட் பாடியை பார்த்துட்டாரு. ஆனா யார் இறந்து போனா அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு காமிக்கல. டெட் பாடியை பார்த்து ஷாக்கான நம்ம ஹீரோ மண்ணு போட்டு மறுபடியும் மூடிடுறாரு. இப்ப அப்படியே எங்க சீன் கட்டாது. மறுநாள் நைட்டு வராரு, ஒரு டேப்போட வராரு. இங்க இருக்கிற நிலம் காலி நிலம் தான், இதை சேலுக்கு கூட வச்சிருப்பாங்க. இந்த நிலத்தை இப்ப நம்ம ஹீரோ அளந்துகிட்டு இருக்காரு. அளந்துகிட்டே இருக்கும் போது எவனோ ஒருத்தன் துண்டை போட்டு மூஞ்ச மூடிட்டு எங்கேயோ போயிட்டு இருக்கான். இவன் யாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா இவன் அந்த பல்பையும் உடைச்சிட்டு பக்கத்துல இருக்க ஒரு வீட்டுக்குள்ள நுழையிறான். ஒருவேளை ஊருக்குள்ள ரொம்ப நாளா திருட்டு பையனுடைய தொல்லை அதிகமா இருக்குன்னு மக்கள்லாம் புகார் சொல்றாங்களே, அவன் இவன் தானோ அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போயிட்டு புடிச்சு பொழந்து எவன்டா அவன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது வேற யாரும் கிடையாது, நம்ம கவுன்சிலர் தான். யா நீயா மத்தவங்களுக்கு முன்னுதாரணமா இருக்க வேண்டிய நீயே ஆட்டைய போடலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது நான் மட்டும் கிடையாது, இந்த ஊர்ல வாழக்கூடிய பகல்ல நல்லவங்களா இருக்கக்கூடிய நிறைய பேரு நைட்ல கேவலமானவங்களா தான் இருக்காங்க, எனக்கு எக்கச்சக்கமான ரகசியங்கள் தெரியும் அப்படின்னும் போது நீ எந்த ரகசியத்தையும் சொல்ல வேணாம், காலைல பஞ்சாயத்து முன்னாடி வா, அங்க வச்சு உன் மானத்தை நான் வாங்குறேன், அதுக்கப்புறம் நீ ஆட்டையை போட்ட எல்லாத்தையும் திருப்பி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லும் போது ஃபாதர் ஃபாதர் அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க, எனக்கு ஒரு விஷயம் தெரியும், அதை நான் சொல்றேன், அதை நீங்க கேட்டதுக்கு அப்புறமா என் மேல நடவடிக்கை எடுக்கலாமா வேணாமான்னு முடிவு பண்ணுங்க. ஜோவுடைய பொண்டாட்டி தானா சாகல, ஐ மீன் அவங்க விஷம் குடிச்சு தற்கொலை பண்ணிக்கல, அவங்க கொலை செய்யப்பட்டிருக்காங்க அப்படின்னும் போது யாவ் என்னையா சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது, ஆமா ஃபாதர், ஒரு நாள் நான் வழக்கம் போல ஆட்டையை போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜோவுடைய வீட்டுக்குள்ளேயே நுழைஞ்சேன். அப்போ ஜோவுடைய மனைவியும் ஜோவும் சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. அந்த ஜோக்கு ஊருக்குள்ள எக்கச்சக்கமான லேடிஸ் கூட தொடர்பு இருக்கு. அன்னைக்கு கூட ஏதோ காசு போட்டிருக்கான் போல, நீ எனக்கு துரோகம் பண்ற அப்படின்னு சொல்லிட்டு அந்த மனைவி கத்திட்டு இருந்தாங்க. ஸ்டார்டிங்ல ஜோ வந்துட்டு சமாதானப்படுத்த ட்ரை பண்றாரு. இல்லம்மா நான் உனக்கு உண்மையா தான் இருக்கேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு போய் சொல்லி சமாதானப்படுத்த ட்ரை பண்றாரு. அதுக்கப்புறம் இவருக்கும் காண்டாகுது. ஆமாண்டி நான் ஆம்பளை, எங்க வேணா யார்கிட்ட வேணா எப்படி வேணா போவேன், யாரை வேணா வச்சுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு தப்பு தப்பா பேச ஆரம்பிக்கிறாரு. அவங்கள ஹர்ட் பண்ற மாதிரி பேசுறாரு. உன் மேல எனக்கு இன்ட்ரெஸ்ட் குறைஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லும் போது எனக்கும் தான் எனக்கும் உங்க மேல இன்ட்ரெஸ்ட் குறைஞ்சு போச்சு. இன்னொரு விஷயம் சொல்லவா, எங்க போனாலும் கங்காரு குட்டி மாதிரி நம்ம குழந்தைய கூடவே கூட்டிட்டு போறீங்களே, அந்த குழந்தை உங்களுக்கு பிறந்த குழந்தையே இல்ல அப்படின்னு சொல்லும் போது இப்போ இவருக்கு வரும் பாருங்க வெறி. என்னடி சொன்ன, அது யாரு, உன்னுடைய கள்ள காதலன் யாரு அப்படின்னு சொல்லிட்டு கழுத்தை பிடிச்சி நெரிக்கிறாரு. இவங்க ஒரு பேரை சொல்றாங்க, அது யாருன்னு தெரியல. ஏன்னா இந்த லேடியை கழுத்தை பிடிச்சி நெரிக்கும் போது அவங்க ரொம்ப ரொம்ப சவுண்டு கம்மியா தான் சொல்லியிருப்பாங்க. அந்த திருட்டு பயலுடைய காதுல கூட இந்த சவுண்டு கேட்கவே இல்லை. இப்ப அந்த லேடி உட்கார்ந்துட்டு அழுக ஆரம்பிக்கிறாங்க. ஒரு மாதிரி மூச்சு விடவே கஷ்டப்படுறாங்க. ஜோ போயிட்டு தண்ணி கொண்டு வந்து கொடுக்குறாரு. தண்ணியை இவங்க குடிச்சதுக்கு அப்புறமா எனக்கு இந்த குழந்தை வேணும், என்னால இந்த குழந்தையை விட்டு இருக்க முடியாது, அதே டைம்ல இந்த உண்மை வெளியே யாருக்கும் தெரியக்கூடாது தெரியக்கூடாது அப்படின்னா நீயும் சாகணும், அந்த கள்ள காதலனும் சாகணும் அப்படின்னும் போது என்னது சாகணுமா அப்படின்னா கொலை பண்ண போறியா அப்படின்னு சொல்லிட்டு இந்த கவுன்சிலரு பயந்துட்டு அங்கிருந்து ஓடி வந்துட்டு இருக்காரு. இந்த விஷயம் தான் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ கிட்ட சொல்லும் போது, அப்படின்னா நீ ஓடி வந்ததுக்கு அப்புறமா ஜோ மனைவியை கொலை பண்ணிட்டான்னு சொல்ல வரியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது கண்டிப்பா அதான் நடந்திருக்கும் அப்படின்னு சொல்றாரு. சரி, இந்த விஷயம் என்ன தவிர வெளியே யார்ட்டையுமே சொல்லாத, அதுக்கப்புறம் இந்த கொள்ளையடிக்கிற வேலையை இதோட நிப்பாட்டணும் அப்படின்னும் போது இல்லையா இல்ல நான் யார் வீட்டுக்கும் போயிட்டு ஆட்டையை போட மாட்டேன் அப்படின்னு சொல்ல நம்ம ஹீரோவும் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புறாரு. இப்ப அப்படியே அங்க சீன் கட்டாது. மறுநாள் காலைல நம்ம ஹீரோ ஜோ மீட் பண்றாரு. இந்த உண்மையை வெளியே என்னால சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஜாலியா சுத்திக்கிட்டு இருக்காத, கூடிய சீக்கிரமே இந்த ஊருக்கு திருவிழா வரப்போது, அந்த திருவிழா நடக்கும் போது கண்டிப்பா நீ இருக்க மாட்டே அப்படின்னு சொல்ல அதையும் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஜோ அங்கிருந்து கிளம்புறான். இப்ப நம்ம ஹீரோ என்ன பண்றாரு அப்படின்னா அவருடைய அசிஸ்டன்ட்டை கூப்பிட்டு நீ லேண்டு வாங்க போறேன்னு சொன்ன இல்லையா, அதுக்கு நானே பணம் கொடுக்குறேன், நான் சொல்ற லேண்டை வாங்கு அப்படின்னு சொல்றாரு. அது எந்த லேண்டு அப்படின்னா நம்ம ஜோ யாரையோ கொலை பண்ணி பொச்சாரு பாத்தீங்களா, அந்த லேண்டை வாங்க சொல்றாரு. லேண்டுடைய ஓனர் யாரு அப்படின்னா ஸ்டார்டிங் சீன்ல ஒரு தாடிக்காரனை காமிச்சாங்க பாருங்க, அந்த தாடிக்காரனுடைய அப்பாக்கு சொந்தமான லேண்டு. இப்ப அப்படியே அளவுலாம் எடுத்து அதுக்கப்புறம் அந்த லேண்டை ரெஜிஸ்டர் பண்ற வேலை போயிட்டு இருக்கு. ரெஜிஸ்ட்ரேஷன் முடிஞ்சதுக்கு அப்புறமா இந்த லேண்டை சுத்தி காம்பவுண்ட் போடணும், அதுக்கும் ஏற்பாடு பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ அசிஸ்டன்ட் கிட்ட பேசிட்டே இருக்கும்போது அங்க ஜோவும் ஜோடைய ஃப்ரெண்டும் வராங்க. என்ன ஃபாதர் ஒரு நல்ல லேண்டை வாங்கிட்டீங்க போல அப்படின்னும் போது ஆமா ஆமா கூடிய சீக்கிரமே திருவிழா வரப்போகுது இல்லையா, அதுக்கு முன்னாடி முடிக்க வேண்டிய காரியங்கள்லாம் இருக்கு, அதான் பரபரப்பா வேலை பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னும் போது அதையும் நான் பாக்குறேன், நீங்க எப்படி அந்த வேலையெல்லாம் முடிக்கிறீங்கன்னு பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நக்கலா பேசிட்டு போறான். இப்ப அப்படியே எங்க சீன் கட்டாகுது. அடுத்த சீன்ல அந்த லேடி வந்து இன்னமும் என் புருஷனை காணோம், கான்டாக்ட் பண்ணாலும் போனே எடுக்க மாட்டான், தயவு செஞ்சு கண்டுபிடிச்சு கொடுங்க அப்படின்னும் போது நம்ம ஹீரோ தெரிஞ்சவர்கிட்ட சொல்லி அந்த ஃபேக்டரிக்கே கால் பண்ணி கேளுங்க அப்படின்னும் போது கால் பண்ணி கேட்டா அவர் வேலையை விட்டு போயிட்டு நாலு நாள் ஆகுதான், நான் ஊருக்கே போறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வந்துட்டாராம். இப்போ எங்க போனாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபேக்டரியை சேர்ந்தவங்களுக்கே தெரியல அப்படின்னு சொல்றாங்க. இந்த லேடி பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. நீ பயப்படாதமா, சீக்கிரம் கண்டுபிடிச்சிடலாம், இருந்தாலும் போலீஸ் ஸ்டேஷன்ல போயிட்டு ஒரு கம்ப்ளைண்ட் கொடு அப்படின்னும் போது இப்பதான் நம்ம ஹீரோக்கு இன்னொரு விஷயமும் தெரிய வருது. அந்த தாடிக்காரனும் காணாம போயிட்டு இருக்கான், அவனையும் ஊருக்குள்ள ஒரு நாலஞ்சு நாளா பார்க்க முடியல அப்படின்னு சொல்லும் போது அப்படின்னா ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்துட்டு மறுபடியும் ஏதாவது இல்லீகலான பிசினஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்களோ, வேற எங்கேயோ போயிட்டாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாரு. இருந்தாலும் நீ போயிட்டு போலீஸ்ல ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருமா, நானும் தேட ட்ரை பண்றேன் அப்படின்னு சொல்றாரு. அந்த லேடி கம்ப்ளைண்ட் கொடுக்க கிளம்புறாங்க. இப்ப அப்படியே எங்க சீனை கட் பண்ணி நம்ம ஹீரோடைய அசிஸ்டன்ட்டை காமிக்கிறாங்க. இவரு காம்பவுண்ட் போடுறதுக்கு ஆட்கள்லாம் கூட்டிட்டு வந்திருக்காரு. அவங்க பள்ளம் தோண்ட ஆரம்பிக்கிறாங்க. நம்ம ஹீரோ சர்ச்ல ப்ரே பண்ணிட்டு இருக்காரு. இந்த டைம்ல அசிஸ்டன்ட் கால் பண்றாரு. கால் பண்ணி ஐயா வால் கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு பள்ளம் தோண்டிட்டே இருக்கும்போது உள்ளுக்குள்ள ஒரு டெட் பாடி இருக்கு அப்படின்னு சொல்லும் போது டெட் பாடியா கண்டுபிடிச்சிட்டீங்களா, போலீஸ்க்கு தகவல் சொல்லிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது தகவல் சொல்லியாச்சு அப்படின்னு சொல்றாரு. ஊர் மக்கள்லாம் வந்துட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது ஆமா ஊர்ல இருக்க எல்லாரும் இங்கதான் இருக்காங்க அப்படின்னு சொல்லும் போது சரி ஓகே நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கேஷுவலா நம்ம ஹீரோ இங்கிருந்து கிளம்பி அங்க போறாரு. அங்க போயிட்டு போலீஸ் கிட்ட என்ன விஷயமாச்சு, யாரு இறந்து போனான்னு கண்டுபிடிச்சிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது இறந்து போயிட்டு ஒரு வாரத்துக்கு மேல இருக்கும் போல உடம்பே அழுகி போயிருக்கு, ஆனா குழிக்குள்ள இருந்து பர்ஸையும் ஐடி கார்டையும் எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வந்து கொடுக்கும் போது இறந்து போனது யாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அந்த லேடியோடைய தம்பி மக்களே. ஆரம்பத்துல அந்த லேடி என்னுடைய புருஷன் அந்த வேலை போனதுக்கு அப்புறமா குடியும் கொடுத்தனுமா அந்த கல்லு கடையிலேயே உட்கார்ந்துட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ண வரும்போது கூட ஒரு பையன் வந்தான் பாத்தீங்களா, அவன் தான் இங்க கொலை செய்யப்பட்டிருக்கான், அவனுடைய கையில ஆறு விரல் இருக்கும், அவன் தானு ஒரு வாட்டி நல்லா கன்ஃபார்ம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லும் போது கன்ஃபார்ம் பண்ணியாச்சு அப்படின்னு சொல்ல அங்க அந்த லேடி உட்கார்ந்துட்டு செமையா அழுகுறாங்க. இப்ப நம்ம ஹீரோ போலீஸ் கிட்ட பேசிட்டே இருக்கும்போது அங்க ஜோ வராரு. சீக்கிரம் டெட் பாடியை கண்டுபிடிச்சிட்டீங்க அப்படின்னா போஸ்ட்மார்ட்டம்க்கு அமுச்சு வச்சு எப்படி இறந்து போனாரு, யாரு கொலை பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு குற்றவாளியை சீக்கிரமா கண்டுபிடிங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி திமிரா பேசும்போது அவங்க சீக்கிரமா கண்டுபிடிப்பாங்க. திருவிழாக்கு இன்னும் ரெண்டே நாள் தான் இருக்கு அப்படின்னும் போது ரெண்டு நாள் தான் இருக்கு, நீங்க எனக்காக ஒரு குழி வெட்டினீங்கல்ல, நான் உங்களுக்காக ஒரு குளமே வெட்டியிருக்கேன், இந்த வீடியோவை மட்டும் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு காமிச்சா நம்ம ஹீரோ அந்த டெட் பாடியை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பள்ளம் தோண்டி அந்த பள்ளத்தை மூடி இருப்பாரு இல்லையா, அதை இந்த பயபுள்ள வீடியோவா ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கான். டேய் என்னடா நீ தப்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன கொலகாரனா மாத்தி வச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது, திருவிழா நடக்கணும், திருவிழால நீங்க கொடியேத்தும் போது அங்க நின்னு நானும் கை தட்டணும், இல்ல அப்படின்னா இந்த வீடியோ வெளியே வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவை மிரட்டி விட்டு போறான். யாரா இந்த பைத்தியம் முடிச்ச வெட்டுக்கிளி நம்மளையே கொலகாரனா மாத்த பிளான் பண்ணி வச்சிருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோக்கே ஒன்னும் புரியல. இப்ப அப்படியே எங்க சீன் கட்டாது. நம்ம ஹீரோடைய அசிஸ்டன்ட காமிக்கிறாங்க. இவர் ஜோடைய ஃப்ரெண்டு கிட்ட பேசிட்டு இருக்காரு. ஃப்ரெண்டு லேண்ட் எல்லாம் வாங்கி விற்கிற மாதிரி ஏதோ ஒரு பிசினஸ் பண்ணிட்டு இருக்காரு போல. லேண்டை பத்தி பேசிக்கிட்டே இருக்கும்போது நம்ம ஹீரோ கூப்பிடுறாரு, நீ இங்கேயே வெயிட் பண்ணு, ஃபாதரு ஏதோ ஒரு முக்கியமான விஷயமா கூப்பிடுறாரு போல, என்ன விஷயம்னு கேட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளுக்குள்ள போனதுக்கு அப்புறமா நம்ம ஹீரோ சத்தம் போட்டு கத்தி, அந்த ஜோ தான் இந்த கொலையெல்லாம் பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரியும், அந்த ஜோ மனைவியையும் கொலை பண்ணிட்டான், அந்த தம்பிக்காரனையும் கொலை பண்ணிட்டான், இந்த ரெண்டு கொலையை பத்தி தெரிஞ்சது ஒரே ஒரு ஆளு அந்த ஃப்ரெண்டுக்காரன், ஃப்ரெண்டுக்காரனையும் இன்னைக்கே கொலை பண்ண போறான், நம்மளால என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, என்ன இந்த ஆளு பாவ மன்னிப்பு கேட்டதுக்கு அப்புறமா இந்த ரகசியம்லாம் வெளியே சொல்லிக்கிட்டு இருக்கான், அந்த அசிஸ்டன்ட் கிட்ட சொல்லிட்டு இருக்கான், அது எப்படி பாவ மன்னிப்பு கேட்ட விஷயத்த வெளியே சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் யோசிச்சுட்டே இருக்கும்போது நமக்கு அப்படியே காமிக்கிறாங்க. அந்த அசிஸ்டன்ட் வேற ஒரு ரூம்ல காதை பொத்திக்கிட்டு உட்கார்ந்துட்டு இருக்காரு. நம்ம ஹீரோ இந்த எல்லா விஷயத்தையுமே ஜீசஸ் கிட்ட தான் சொல்லிட்டு இருக்காரு. இப்ப இந்த விஷயம்லாம் கேட்டு ஃப்ரெண்டுக்காரன் பயப்பட ஆரம்பிக்கிறான். நம்ம ஹீரோ வந்து கதவை ஓபன் பண்ண உடனே, ஃபாதர் என்னை காப்பாத்துங்க என்னை காப்பாத்துங்க அப்படின்னும் போது என்னாச்சு என்ன விஷயம் ஆச்சுன்னு சொன்னா மட்டும்தான் உன்னை காப்பாத்த முடியும் அப்படின்னு சொல்லும் போது, ஜோ தான் அந்த தம்பிக்காரனையும் மனைவியும் கொலை பண்ணா, அதுக்கு நான் வேற உதவி பண்ணிருக்கேன், நெக்ஸ்ட் என்னையும் கொலை பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க அவர்கிட்ட சொன்னீங்க, இந்த விஷயம்லாம் நான் கேட்டேன், தயவு செஞ்சு என்னை காப்பாத்துங்க அப்படின்னும் போது நான் சத்தியத்தை மீறல அப்படின்னு சொல்றாரு. சரி அந்த தம்பிக்காரனை எப்படி கொலை பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அந்த தம்பிக்காரன் எங்கேயோ வெளியே போயிட்டு வந்திருக்கான். வெளியே போயிட்டு வந்தவனை பார்த்து எங்கப்பா போனேன் அப்படின்னு சொல்லிட்டு சாதாரணமா பேச ஆரம்பிக்கிறாரு. பேசிட்டே இருக்கும்போது இது உண்மையா பொய்யான்னு தெரியல, ஆனா உன்னுடைய ஃபேஸ பார்த்தாலே எனக்கு வெறியாகுது அப்படின்னு சொல்லிட்டு கத்தியால குத்தி கொலை பண்ணி போட்டு இந்த ஆளை பள்ளம் தோண்டி போதை அப்படின்னு சொல்லிட்டு ஜோ அங்கிருந்து கிளம்பி இருக்காரு. இந்த விஷயம் தான் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ கிட்ட சொல்லும் போது, சரி உன்னை நான் காப்பாத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் கிட்ட கூட்டிட்டு போக போலீஸ் கிட்ட எல்லா விஷயத்தையுமே இந்த ஃப்ரெண்டுக்காரன் சொல்றான். அடுத்து போலீஸ் படையே கிளம்பி ஜோ அரெஸ்ட் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. கூடவே நம்ம ஹீரோவும் போயிருப்பாரு. முதல்ல நான் போயிட்டு ஜோவை பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளுக்குள்ள போக இப்பயும் ஜோ கொஞ்சம் திமிராவே பேசிக்கிட்டு இருக்கான். நான் உள்ள போனா கண்டிப்பா உங்களையும் உள்ள கூட்டிட்டு போயிடுவேன், என்கிட்ட தான் வீடியோ இருக்குல்ல அப்படின்னு சொல்லும் போது, ஓ அப்படியா, இந்தா இந்த வீடியோவை பாரு அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்கும் போது இது என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, நீ மட்டும்தான் ரெக்கார்ட் பண்ணுவியா, நான்லாம் ரெக்கார்ட் பண்ண மாட்டேன்னா முதல்ல பாரு அப்படின்னு சொல்லும் போது நம்ம ஹீரோ அன்னைக்கு பள்ளம் தோண்ட வரத்துக்கு முன்னாடியே அங்க இந்த ஜோ வந்து வாட்சா விட்டுன்னு இருக்காரு. நம்ம ஹீரோ வந்து பள்ளம் தோன்ற எல்லா விஷயத்தையும் ரெக்கார்ட் பண்றாரு. நம்ம ஹீரோ போனதுக்கு அப்புறமும் அங்க வந்து நிக்கிறாரு. இந்த எல்லா விஷயமும் ஒரு சிசிடிவி கேமரால ரெக்கார்ட் ஆயிருக்கு. யாரு அடிக்கடிக்க வந்து பல்பை உடைச்சிட்டு போறா அப்படின்னு சொல்லிட்டு சிசிடிவி கேமரா செட் பண்ணிருப்பாங்க. அந்த ஃபுட்டேஜ் தான் இப்ப நம்ம ஹீரோ காமிக்கிறாரு. நான் குற்றவாளி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் இதை காமிச்சா கண்டிப்பா நம்புவாங்க.
இந்த உண்மையை மட்டும் சொல்லு, நீ தான் உன்னுடைய மனைவிய கொலை பண்ணியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது ஆமா அப்படின்னு சொல்றாரு. நமக்கு பிளாஷ்பேக் காமிக்கிறாங்க. அன்னைக்கு இந்த மனைவி தண்ணியை குடிச்சிட்டு என்னை மன்னிச்சுக்கோங்க, நான் சும்மா தான் சொன்னேன், நீங்க என்னை வெறுப்பேத்துனீங்க, திருப்பி உங்களை வெறுப்பேத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு பொய் தான் சொன்னேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவ பொய் சொல்லணும் அப்படின்னா யாரு பேரை வேணா சொல்லிருக்கலாம், எது வேணா சொல்லிருக்கலாம், கரெக்டா அந்த தம்பிக்காரனுடைய பேரை சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? அதனால்தான் காண்டுல நீ பொய் சொன்னாலும் பரவாயில்ல உண்மையை சொன்னாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு தண்ணியில விஷம் கலந்து கொடுத்து அவளை கொலை பண்ணிட்டேன், அதுக்கப்புறம் அந்த தம்பிக்காரனையும் கொலை பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லும் போது அட பாவி மனுஷா அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோ பாக்குறாரு. எனக்கு என் பொண்ணு தான் முக்கியம், என்னுடைய பொண்ணுக்காக தான் இந்த விஷயம்லாம் பண்ண, இந்த எந்த விஷயமும் என்னுடைய பொண்ணுக்கு தெரியக்கூடாது பிளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் கூட அவர் கிளம்புறாரு. இப்போ போலீஸ் ஜோ அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போனதுக்கு அப்புறமா நம்ம ஹீரோவை பார்க்க ஒரு நபர் வராரு. ஃபாதர் எனக்கும் பாவ மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்ல மறுபடியும் முதல்ல இருந்தா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ பாவ மன்னிப்பு கொடுக்க ஆரம்பிக்கிறாரு. இதோட இந்த படத்துடைய ஸ்டோரியும் முடிக்கிறாங்க. இந்த படம் உங்களுக்கு பிடிச்சதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கான கேள்வி என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, எவ்வளோ நாளா இந்த சேனலை பாக்குறீங்க, எவ்வளோ நாளா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஜென்யூனா உண்மையை மட்டும் சொல்லுங்க. இத்தனை நாள், இத்தனை மாசம், இத்தனை வருஷம் அப்படின்னு சொல்லிட்டு உண்மையை மட்டும் கமெண்ட்ல போட்டு விடுங்க. இதுல சில பேரை தேர்ந்தெடுத்து அந்த யூடியூப் ஆட் ஃப்ரீ பிரீமியத்துக்கான கிஃப்ட் கார்டு அனுப்பி வைக்கப்படும் மக்களே. இதுல நீங்க வின் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு சில விஷயங்கள்லாம் பண்ணும். இந்த வீடியோக்கு கண்டிப்பா லைக் கொடுத்துருக்கணும், நான் கேட்ட கேள்விக்கு ஆன்சரை கமெண்ட் பண்ணிருக்கணும், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கணும், பக்கத்துல வர பெல்லையும் கிளிக் பண்ணிருக்கணும். இது மட்டும் இல்லாம இன்ஸ்டால ஃபாலோ பண்ணிருக்கணும் மக்களே. முடிஞ்சா நான் இந்த கேம்ல பார்ட்டிசிபேட் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெசேஜும் போட்டு விடுங்க. அப்பதான் எனக்கு தெரியும் நீங்க பார்ட்டிசிபேட் பண்றீங்க அப்படின்னு சொல்லி. ஓகே மக்களே, இந்த வீடியோ முடிஞ்சு போச்சு. நாளைக்கு ஒரு நல்ல படத்தோட உங்களை வந்து மீட் பண்றேன். Okay, bye.